அப்ப இளமை பருவம் என்பது சாதாரண பருவம் நீங்க நினைச்சிட கூடாது. தண்ணி மாதிரிதான். ஆறு ஓடுதுன்னு வைங்க. இப்ப கர்நாடகாவிலிருந்து தஞ்சாவூருக்கு தண்ணி வருது. எப்படி வருது? எப்படி வருதுன்னு சொன்னா, நீங்க அப்படி குழி தோண்டி விட்டுருக்கிறீங்க, ஆறை தோண்டி விட்டுருக்கிறீங்க, அதை நோக்கி அந்த பாதையை நோக்கி அது வரும். ஒருவேளை அந்த பாதையை வேற இடத்துக்கோ வேற ஊருக்கோ நீங்கள் திருப்பி விட்டால் தண்ணீர் என்ன செஞ்சிடும்? வேற பாதைக்கு போயிடும். அதே போலதான் இளமை பருவத்திலே எப்படி திருப்பி விடுகிறோமோ, எதை சொல்லுகிறோமோ, எதை நோக்கி அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும்படியாக செய்கிறோமோ அதை நோக்கி அவர்கள் மாறிக்கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை இருக்கிறது. அப்ப இளமை பருவத்தை சரியாக இளைஞர்கள் கவனிக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும், அவர்கள் வாழ்க்கையிலே சிறக்க வேண்டும் என்று இருந்தால் நிச்சயமாக அதற்கு வழிகாட்டக்கூடிய பொறுப்பு என்பது நமக்கு இருக்கிறது. இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்மில் பல பேர் முதியவர்களாக இருக்கிறோம். 40 வயசு 45 வயசு இதை அடைந்தவர்களாக இருக்கிறோம். நம்மள பல பேர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எங்களுக்கு அன்னைக்கு இதை சொல்லி தர்றதுக்கு ஆள் இல்ல, வழிகாட்ட ஆள் இல்ல, படிச்சு தர்ற ஆள் இல்ல, தொழுகையை சொல்லி தர ஆள் இல்ல, மார்க்கத்தை சொல்லி தர ஆள் இல்ல, அல்லது இது மாதிரியான நல்ல அமர்வுகளை ஏற்படுத்தி தர்றதுக்கு எங்களுக்கு ஆட்கள் கிடையாது. எங்களுடைய இளமை காலங்கள் ஒரு விதமான ஒரு கேட்டுக்கு அல்லது மோசமான நிலைக்கு அடைந்ததற்கு எங்களுக்கு வழிகாட்டி தர ஆள் இல்லை, மேற்கோடு காட்ட ஆள் இல்லை. ஆனால் இன்னைக்கு அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி நம்மில் பல பேர் நம்முடைய உறவினர்களுக்கு, நம்முடைய சகோதரர்களுக்கு சொல்றோமா இல்லையா? அப்ப அந்த வாய்ப்பு என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது.